சாமியே சரணம் ஐயப்பா. மாலை போடுபவர்கள் கவனத்திற்கு. கார்த்திகை மாதம் பிறந்துள்ளது. அனைத்து ayyappa பக்தர்களும் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு சபரிமலைக்கு சென்று தரிசனம் செய்வார்கள். மாலை அணிந்து விரதம் இருந்து சபரிமலை செல்வோர் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்னவென்றால், முறையாக விரதம் இருந்தால் தங்களது மனசாட்சி அனுமதிக்கும் பட்சத்தில் மாலை போடாமல் 41 நாட்கள் விரதம் இருந்து புறப்படும் நாளன்று மாலை போடுவதில் தவறேதும் இல்லை. சென்ற தடவை உபயோகப்படுத்திய மாலையை அது உறுதியாய் இருக்கும் பட்சத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். சபரிமலை தரிசனம் செய்த பிறகு வழியிலேயே மாலையை கழற்றாமல் வீட்டுக்கு திரும்பிய பிறகே மாலையை கழற்றுவது முழுமையான முறையான உத்தமமான செயலாகும். மாலையை ஏதாவது ஒரு கோவிலில் கழற்ற இயலாத பட்சத்தில் அம்மாவை கொண்டு கழற்றலாம். மாலை போட்டுக்கொண்டு தகப்பனாருக்கு சிரர்த்தம் திதி செய்யலாம். தொழிற்சாலையில் வேலை செய்யும் போது கடமையை சரிவர செய்யும் பொருட்டு ஷூ அணியலாம். இதில் குற்றம் எதுவும் இல்லை. விரத காலத்தில் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டாம். மற்றபடி சாதாரணமாக சீகக்காய் சோப்பு உபயோகப்படுத்துவதில் தவறில்லை. இதை செய்து வந்தாலே போதும்.